முருங்கைக்காய் சேர்த்து கொள்ளு பருப்பு குழம்பு செய்வது எப்படி என்பதனை திரு ராஜபாலன் அவர்களுடன் இணைந்து காண்போம் நேயர்களே.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் இன்னைக்கு என்ன செய்கிறோம்னா, சின்னங்கிலேருந்து பெரியவங்களிருந்து பெண்கள் எல்லாத்துக்கும் வயசானவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கிற குழம்பு இன்னைக்கு செய்கிறோம். என்ன செய்கிறோம்னா, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மருந்தடிக்காத பொருள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். கொள்ளு பருப்பு குழம்பு எல்லாரும் விரும்பி தான் சாப்பிடுவாங்க. அந்த காலத்து ஆளுங்க கொள்ளு பருப்பு குழம்புனா சலுப்பு இல்லாத 3 நேரம் நான் மக்கிய நாள் கூட சாப்பிடுவாங்க கொள்ளு பருப்பு குழம்பு. அதனால் விரும்பி எல்லாரும் மக்களுக்கு சாப்பிட்றத நாங்கள் இன்னைக்கு செய்முறை காமிக்கிறோம். இதை ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு பருப்பு வறுத்து உடச்சிது. அடுத்தது கொள்ளு பருப்புல நம்ம போய் வேக்காட்டு கொடுக்கும்போது ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு. அடுத்தது இந்த கொள்ளு பருப்புக்கு தக்காளி கொஞ்சம் நிறைய சேர்த்துங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் அரை கிலோ தக்காளி சேர்த்தலாம். புளிக்கவே புளிக்காது, கொள்ளு பருப்பு இழுத்துக்கும். மற்ற குழம்புக்கெல்லாம் வந்து மற்றதுக்கு போட்டிங்கன்னா வந்து புளிப்பு கொஞ்சம் காட்டு கொடுக்கும். கொள்ளு பருப்பில் வந்து நீங்கள் சேர்த்துறீங்களா, கொள்ளு பருப்பு வந்து காட்டியே புளிப்பு காட்டியே கொடுக்காது, நல்ல சுவையாக கிடைக்கும். அதனால் நாங்கள் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறோம். கொள்ளு பருப்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை. இவ்வளோ தான் செய்முறை. கொள்ளு பருப்பில் போடுறதுக்கு ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, வெறும் குழம்புலேயே சாப்பிட்லாம். அந்த கொள்ளு பருப்பு குழம்பு வந்து வெறும் குழம்பு அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஒரே ஒரு முருங்கைக்காய் வந்து கொள்ளு பருப்பில் சேர்த்துறோம். ஒரு கொள்ளு பருப்பில் வேவிக்கும் போது ஒவ்வொருத்தர் என்ன பண்ணாங்கன்னா, வரமிளகாய் கூட போட்டு அதுலேயே கொள்ளு பருப்பாடு சேர்த்து வேவிச்சுக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்த தாளிக்கும் போது மிளகா பொடியை, மிளகா தூள் இருக்குதுல்ல, அதை நாங்கள் தாளித்து இந்த கொள்ளு கடைஞ்சதை எடுத்து கொட்டி தாளித்து நாங்கள் அப்படியே பண்ணிக்குவோம். அது செய்முறை காமிக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு செய்முறை. நல்லா இருக்கும். கொள்ளு பருப்பு வந்து யாரும் ஒதுக்க மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் கொடுப்பா. நாங்கள்லாம் கொள்ளு பருப்பு வச்சுட்டாக்கா 3 நேரமும் அதே தான். சரி, மக்கிய நாளும் சாப்பிடுவோம், சலுப்பு இல்லாத. கிராமத்தில் அப்படித்தானே, ஒரு குழம்பு வச்சா அது சைடு டிஷ் எதுவுமே எது நாங்கள் சேர்த்த மாட்டோம். இதே போதுண்டாப்பா நல்லா இருக்குன்னு சொல்லி 3 நேரம் சலுப்பு இல்லாத சாப்பிடுவோம். கொள்ளு பருப்பு வந்து கெட்டி ரொம்ப நேரம் வேகும்போது நமக்கு கேஷு வந்து செலவாகுது. அதனால் குக்கரில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இது 5 லிட்டர் குக்கரு, இதில் வந்து நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்க, ஒரு 5 விசில் 6 விசில் விட்டிங்கன்னு வச்சுக்க, நல்லா பூவாட்டம் வெந்து போயிடும். தண்ணி கொஞ்சம் சேர்த்தி வச்சுக்காங்க பருப்பு வேகிறதுக்கு. அதனால் என்ன பண்ணுவோம், அதே தண்ணி தான் நம்ம ஊற்றி கடைவோம். அதனால் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு பருப்பு போடுங்க.
அடுத்தது வந்து ஒரு 4 பல்லு பூண்டு, 4 சின்ன வெங்காயம் அதுலேயே போட்டுக்காங்க. தக்காளி வந்து முழுசாக போடுங்க. ஏன்னா குக்கரில் வந்து நம்ம கொள்ளு பருப்பு கெட்டியான பொருள் வந்து வேகும் போது தக்காளி நல்லா குழஞ்சிரும். அதனால் நீங்கள் அறுத்து போட தேவையில்ல. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா முழுசாக போடுங்க. குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 6-7 விசில் விடலாம். விசிலை போட்டலாம். வறுத்த ஒரு 6 விசில் 6-7 விசில் நல்லா வரட்டும். நல்லா குழையும் போது நமக்கு மத்தளை போட்டு கடையிறதுக்கு நல்லா இருக்கும். அதை நம்ம வந்து வடித்து நம்ம சட்டியில் தாளிச்சிக்கலாம். குக்கரில் வேக்காடு தாளிக்கும் போது நம்ம வந்து சட்டியில் தாளிச்சிக்கலாம். கொள்ளு பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுப்பா. ஒரு 7-8 விசில் விட்டு நல்லா விசில் அடங்கிருச்சு. நம்ம தண்ணி ஏற்கனவே நாங்கள் வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாம் என்ன பண்ணோம்னா கடையிறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை ரெடியாக வச்சுருக்கிறோம். நம்ம இந்த கொத்து சருவத்தில் போட்டு கடைஞ்சி சட்டியில் தாளிச்சிக்கலாம். இப்போ நாம் கொள்ளு பருப்பை கடையிறோம். கொஞ்சம் போடலாம், பத்தல்னா அப்புறம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். காலை சுடும், அதெல்லாம் பேர். அதை அடுப்பு துணி எப்போதும் வச்சுருப்பாங்க. நம்ம கடையலாம். கொள்ளு பருப்பு யாரும் ஒதுக்க மாட்டாங்கப்பா. கொள்ளு பருப்பு வந்து அந்த காலத்துலேருந்து அதுதான் நானே சொல்லியிருக்கிறேன். பனியிலேயே 3 மாதம் வர்றது. அதனால் வந்து என்னன்னா அது வந்து டேஸ்ட் வந்து இது வந்து மருந்து அடிக்காத பொருள். மருந்து எதுவுமே கொள்ளுக்கு வந்து மருந்து அடிக்க மாட்டாங்க. அதனால் கொள்ளு பருப்பு வந்து யாரும் வந்து வேண்டான்னு பெரியவங்க யார் பெரியவங்கலேருந்து இப்போ அதுவும் மெயினாக வந்து பொண்ணுங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அரை கிலோ தக்காளி போட்டோம். தக்காளி பாருதா தெரியல. அவ கூட புளிக்காது. வேணா நான் கொஞ்சம் உப்பு பார்க்கும்போது நான் சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு வந்து அம்மாண்ட வந்து சொல்லுங்கள். இல்லைப்பா நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்ததுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. விவசாயத்தையும் பார்க்குறேன், சமையலையும் பார்க்குறேன். போதுமா மஞ்சிக்கிச்சு நல்லா. தாளிக்கலாம், தாளி போடலாம். கொத்து சருவத்தில் கடைஞ்சிக்கிட்டோம். சட்டியில் தாளிப்பு போடலாம். தாளித்து நம்ம ஒவ்வொன்றா என்னென்ன சேர்த்துறோம்னு நாங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்கிறோம். கல்லெண்ணெய் கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 50 மில்லி 75 மில்லி கூட ஊற்றலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, இப்போ சட்டிங்கிறதுனால என்ன லேட்டாக சூடேறுது. ஏற்று ஏற்று ஏற்றம். அடுத்தது சீரகம். சீரகம் ஒரு ஸ்பூனு தான். அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் தான். இதா மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க. அடுத்தது இந்த வெங்காயம். வெங்காயம். அடுத்தது கருவேப்பிலை 2 கொத்து. அதுலேயும் ஒரு அரை தக்காளி, ஒரு அரை தக்காளி சேர்த்திக்காங்க. அடுத்தது கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. அடுத்தது மிளகு பொடி. மிளகா நம்ம சேர்த்தவே இல்லைல்ல.
ஒரு ஸ்பூன் போதும்.
ஒரு ஸ்பூன் போதும். அடுத்தது கொஞ்சம் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு தான். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போடுங்க. அடுத்தது இந்த முருங்கைக்காய். முருங்கைக்காய் இதுலேயே போட்டு கிண்டி விடுங்க. கிண்டி விடுங்கப்பா. நல்லா எண்ணெயிலேயே அதெல்லாம் வேகட்டும்பா. நல்லா இருக்கு மணமா. முருங்கைக்காய், பெருங்காயம், ஒரு அரை தக்காளி. பாரு மணக்குதா? அது மட்டும் பிக்கப் ஆகிடும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, அந்த நம்ம கடைஞ்சமில்ல கொள்ளு பருப்பு குழம்பு, கொள்ளு பருப்பு அதை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வேகட்டும். ஊத்துறோம். இது ரொம்ப குழம்பாகுது. அந்த வடித்த தண்ணியவே நம்ம இந்த வடித்த தண்ணிக்குதுல அதே நாம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இந்தா. நம்மளாம் சட்டியிலெல்லாம் தாளிப்பு செய்முறையெல்லாம் காமிச்சோம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணா உப்பு போட்டு நம்ம கடைஞ்சோம்ல, உப்பு சரியாகுதான்னு பார்க்கலாம். உப்பு புளிப்பு இதெல்லாம் சரியாகுதான்னு பார்க்கலாம். உப்பு கலை கொஞ்சம் போடணும் தம்பி. ஆமாம், கம்மியாகுது. அவ்வளோ தக்காளி சேர்த்தி கூட புளிப்பு இல்லை. தக்காளி போட்டோம், புளிப்பு ரொம்ப அதிகமாக தெரியல. அதனால் என்ன, துளோடு துளோடு ஒரு நெல்லிக்காய் அவ்வளவு புளி ரவுண்டு கரைச்சி இதில் ஊற்றிக்கிட்டோம்னு வச்சுக்க, அந்த முருங்கைக்காய் அதுக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இவ்வளோ போட்டால் போதும்பா. இவ்வளோ போட்டால் போதும்.
இப்படி குழம்பு பார்த்தியா டாப்பாக்கு தாப்பாதா? ஆ ஆ தக்காளி பழம் அத்தனை தாப்பா தக்காளி பழம் போட்டு நம்ம இன்னும் புளிப்பாக காமிக்கல, நார்மலாக தான் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம்னா இது துளுண்டு ஒரு புளி தான் ஒரு நம்ம நெல்லிக்காய் அளவு கொஞ்சம் கரைச்சி கொஞ்சம் ஊற போட்டு கரைச்சி ஊற்றி விட்டீங்கன்னு வச்சுக்கோ, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. செய்முறை பாரு தம்பி, நம்ம அட்டகாசமாக செஞ்சுருக்கிறோம் தம்பி. யாருனாச்சும் வந்து யாருனாச்சும் ஒதுக்குவாங்களா தம்பி? ஆ அது அப்புறம் ஏன் நம்ம 3 நேரம் நாங்கள் இதை தான் சாப்பிடுவோம். நாங்கள் சைடிஷ் எதுவுமே சேர்த்திக்க மாட்டோம். ஆ திருப்பி மக்கியா பழைய குழம்பு இருந்தால் கூட மக்கியா நாளைக்கு சாப்பிடுவோம். பழைய குழம்பு ஏன்னா கொள்ளு குழம்பு வந்து யாருமே வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணோம்னா அப்படியே குழம்பு மீதி ஆனால் கூட இப்படி சட்டியிலே வச்சுட்டா கூட அந்த காலத்துக்கு இப்போ தான் பிரித்து வந்துருச்சு. அப்போ அப்படியே சட்டியில் நம்ம புளி ஊற்றி இந்த தக்காளி பழம் நிறையா போடுறதுனால தவை கூட கெட்டு போகாது, ஊசாது, அப்படியே இருக்கும். இந்த மண் பானைக்கு அதுக்கு அப்படியே இருக்கும். நாளைக்கு காலையில் முதல் சாப்பாட்டுக்கு அது சாப்பிட்ருவோம். கொதிக்குதாப்பா? நல்லா கொதிக்கட்டுமா, முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். லாஸ்ட்டாக இறக்கும் போது தான் புளி தண்ணி ஊற்றணும். ஏன்னா இப்போ ஊற்றணும்னு வச்சுக்கோ குழம்பு ரொம்ப திக்காயிடும். அத்தனை 600 கிராம் தக்காளி நானே வெயிட் போட்டு பார்த்தேன். 600 கிராம் போட்ட அந்த கொள்ளு பருப்புக்கு அப்படி அவ்வளோ அத்தனை தக்காளியும் போட்டு வந்து தக்காளி கொஞ்சம் கம்மியாக தெரியுது புளிப்பு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சம் இப்போ வந்து இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கிறதுனால நாங்கள் இவ்வளோ நேரம் ஊற்றாத இருந்தோம் புளி தண்ணியை. இப்போ முருங்கை வந்து ஒரு 80% வெந்திருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா புளி தண்ணி நம்ம வந்து கரைச்சி ஊற்றுறோம். இந்தா இது ஒரு 10 நிமிஷம் வேறு இப்படியே வெந்துச்சுன்னு வச்சுக்கோ, அந்த முருங்கைக்காய் சைலமும் அதை அந்த புளி ஏறிக்கும், குழம்பு திக்காயிக்கும். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வேகும்போது என்னதுன்னா குழம்பு நல்லா நமக்கு திக்காக கிடைக்கும். வந்து ஊற்றணும். இப்போ முருங்காய் வந்து ஒரு 95% வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றுறதுனா வந்து இந்த குழம்பு நல்லா திக்காகிடுச்சு. உப்புக்கல் கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லி போட்டு பார்த்தோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் 100க்கு 100க்கு தானே நம்ம ரவுண்டு பார்க்குறோம். 100க்கு 100 இருக்கணும்ல. நாம் இவ்வளோ செய்முறை செஞ்சு 100க்கு 100 இருந்தால் தான் நமக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அருமை தம்பி. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடலாம். எல்லாம் சரியா போச்சுப்பா. பார்த்தீங்களா? முருங்காய் பார்த்தியா? ஆ ஆ பருப்பு குழம்பு ரெடி பண்ணிவிட்டோம்பா. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா கொள்ளு பருப்பு குழம்புக்கு வந்து இந்த சாப்பாடு தான் செஞ்சுருக்கிறோம். இன்னும் களியாக இருந்தால் இன்னும் களியாக இருந்துச்சுன்னு வச்சுக்க அட்டகாசமாக இருக்கும். காலையில் நம்ம வீட்டில் களி இன்னைக்கு மாவு ஆரி மாவு இல்லாத போயிடுச்சு. அதனால் அரைக்காத விட்டுட்டோம். மோடம் போட்டதுனால ஆரியும் காய வைக்க முடியலன்னு சொல்லி நான் களி கிண்ட முடியாத போயிடுச்சு. இன்னும் களியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ இன்னும் டாப்பாக இருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா காலையில் சாப்பாட்டுக்கு சாதம் தான் வடிச்சிருக்கிறோம். இப்போ சாப்பாட்டுக்கு மட்டும்தான் இப்போ வந்து சாப்பிட்றோம். இந்த முருங்கைக்காயோட முருங்கைக்காயோட சேர்த்துறோம். தம்பி சாப்பிட்டோம், சாப்பிட்றதுக்கு தானே செய்கிறோம். நாங்கள் கொஞ்சம் நேற்றுக்கு கொஞ்சம் ஈவினிங் மோடமாக்குன்னு சொல்லி நாய் செத்து போச்சுன்னு சொல்லி ஒரு கிலோ நம்ம சிக்கன் எடுத்துகிட்டு வந்து இப்போ சில்லி பொரித்தோம். அது கொஞ்சோண்டு கொஞ்சம் மீதி ஆகி போச்சு. அது அவ்வளோ சாப்பிட முடியாதுல்ல, அதனால் கொஞ்சம் அது பிரிட்ஜில் வச்சுருந்தோம். அது நல்லா பிரிட்ஜில் வச்சதுனால மசாலா நல்லா சிக்கனில் நல்லா ஏறி இருக்கும். நான் காலையில் வந்து சும்மா கொஞ்சம் மீதியாக இருந்தால் இதை இப்போ பொரிச்சுக்கிட்டோம். தம்பி,
அருமையாக இருக்குங்கண்ணா.
நம்ம வந்து நல்ல நம்ம அப்பா அம்மாலாம் இப்படி தான்பா நம்மளாம் அந்த காலத்தில் இப்போ செஞ்சு சாப்பிட்டாங்க, செஞ்சு கொடுத்தாங்க.
நல்ல டேஸ்ட்டு.
நாம் இன்னும் அதே மாதிரி தான் நாம் இன்னும் ஃபாலோ பண்ணுறோம். வருங்கால சங்கதியெல்லாம் வந்து இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டாங்கப்பா. அவையெல்லாம் வந்து அந்த காலத்துலேயே வந்து நம்ம சினிமா படம் வராதுக்கு முன்னே அந்த காலத்துலேயே வந்து அப்பயே பசங்க பாட்டு பாடிக்கிறாங்க. நான் சோளச்சோறு திங்க மாட்டேன், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன் அப்படின்னு அப்பயே பசங்க பாட்டு பாடிக்கிறாங்க. அது வந்து இப்போ பாலாவுக்கு வந்து இப்போ வந்து அதே வந்துருச்சு. எங்கள் காலத்தாட விவசாயம் நின்று போயிடும். இந்த மாதிரி பழைய குழம்புங்க வந்து பழைய செய்முறை வந்து இதுவும் மறைஞ்சு போயிடும். நாங்கள் கொள்ளு பருப்பு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம்பா. நாங்கள் செய்கிற முறை எல்லாமே வந்து நாங்கள் வந்து எப்படி நம்ம சுவையாக செஞ்சு தான் நாங்கள் வந்து காமிக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி வந்து இந்த ponraj media சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத இந்த பெல்லோட்டு தொட்டு இந்த ponraj media சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்கப்பா.